First Page நேயர்களுக்கு வணக்கம். விஜய்க்கு ஆதரவாக அஜித் வரப்போறாரா? விஜய்க்கு குரல் கொடுக்க அஜித் காத்துக்கிட்டு இருக்கிறாரு. விஜயினுடைய அரசியல் பயணத்தில் அஜித் அவர்களுடைய ஆதரவு இருக்கும் அப்படிங்கிற ஒரு டாக் வந்து போயிட்டு இருக்கு. முழு நேர அரசியல்வாதியாக மாறக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் விஜய் சிக்ஸ்டி நைன் அப்படிங்கிற ஒரு படத்தை கடைசி படமாக அவர் நடித்து முடித்து விட்ட பிறகு முழு நேர அரசியல் களத்தில் விஜய் அவர்கள் இறங்க போகிறது தான் எல்லாருக்கும் தெரிந்த உண்மை. அதே போல் பார்த்தீங்கன்னா அவருக்கு முழு நேர அரசியல்வாதியாக விஜய் அவர்கள் வராரு. ஆனால் அஜித் அவர்கள் கார் ரேஸுங்கிறது அவருக்கு பிடித்தமான ஒரு விஷயம். அவர் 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 கனவு உலகத்தில் கார் ரேஸுங்கிறது அவருக்கு பிடித்தமான ஒரு விஷயங்கிறதுனால அவர் கார் ரேஸில் பங்கு பெற்றிருக்கிறாரு. சினிமாலேயும் தொடர்ந்து அவர் பயணம் பண்ணுவார். இந்த சூழலில் விஜய் அவர்கள் முழு நேர அரசியல்வாதி, அஜித் அவர்கள் கார் ரேஸ் மற்றும் திரைப்படங்களில் அவருடைய கவனம் அதிகமாக இருக்கும். இந்த சூழலில் விஜய் அஜித் காம்போங்கிறது ரெண்டு மூத்த நடிகர்கள், சிறந்த மாபெரும் கலைஞர்களுடைய ரசிகர்கள் வந்து இன்னைக்கு ஒற்றுமையாக விஜய் அஜித் அவர்களோட ரசிகர்கள் வந்து யோகமித்த வரவேற்பு வந்து பார்த்தீங்கன்னா விஜயினுடைய கட்சிக்கு வரும். அஜித் அவர்கள் ஆதரவு குரல் கொடுத்தா நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு விஜய் அவர்கள் வருவார் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கிறது. சினிமாவில் பொறுத்த வரைக்கும் அரசியலை ஏற்கனவே சொல்லுவாங்க, நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பனும் இல்லை. அதே போல தான் சினிமா கூட. சினிமாங்கிறதும் அரசியலுங்கிறது எல்லாமே அரசியலுங்கிறது எல்லாத்துலேயும் கலந்து இருக்கிறது. இது முழு நேர அரசியல். சினிமாங்கிறது அதுலேயும் அரசியல் பின்புலத்தோடு தான் சினிமாவும் நடக்கும். எந்த தொழில் எடுத்தாலும் அரசியல் பின்புலம் இல்லாமல் எந்த விஷயமும் இன்னைக்கு நடக்கிறது இல்லை. அது மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல் பார்த்தீங்கன்னா சிம்புக்கும் பார்த்தீங்கன்னா தனுஷுக்கும் நடக்காத சண்டையே கிடையாது. சினிமாலும் சரி, அவர் படங்கள் வசனங்களிலும் சரி, பல வசனங்கள் வந்து தனுஷ் வந்து சிம்புவை தாக்குறதும், சிம்பு வந்து தனுஷை தாக்குற மாதிரியான பல விமர்சனங்கள் அவங்கவுங்க படத்தில் இருக்கும். ஆனால் அதே போல் பார்த்தீங்கன்னா வெளி தோற்றத்தில் விஜய் அவர்களுக்கும் அஜித் அவர்களுக்கும் அவருடைய ரசிகர்கள் மத்தியில் ரெண்டு பேரும் விஜய் அஜித் அவர்கள் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா எதிரும் புதிருமாக இருக்கிறாங்க. அவங்களுக்குள்ள மிகப்பெரிய சண்டை இருக்குது அப்படின்றாங்க. ஆனால் உள்ளுக்குள்ள அவங்களுடைய நீங்கள் விஜயனுடைய தாயார் அவங்க பல பேட்டிகள் சொல்லியிருக்கிறாங்க, அஜித் வந்து என் பிள்ளை போல, எப்படி எனக்கு விஜய் என் மகன் போ மகனோ அதே போல அஜித் என் பிள்ளை போல தான் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. ரெண்டு பேருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் வெளி உலகத்துல தான் ரசிகர்கள் மத்தியில் ரெண்டு பேருக்கும் சண்டை இருக்குன்ற மாதிரியான ஒரு விஷயம் போய்கிட்டு இருக்கு. அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுன்னு விஜய் அவர்களுடைய தாயாரே ஒரு சில தொலைக்காட்சியில் பேட்டி நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. ஆனால் இப்போ வந்து விஜய்க்கு ஆதரவாக அஜித் அவர்கள் குரல் கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. அவருடைய ஆதரவு விஜய்க்கு, அஜித்துடைய ஆதரவு விஜய்க்கு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் இது எந்த அளவுக்கு சாத்தியம். விஜய் அவர்கள் ஏன்னா அரசியல் களத்தில் தீவிரமாக குதித்திருக்கக்கூடிய விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தை எப்படியாவது அடுத்து வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நம்ம ஜெயிக்கணும், ஆட்சியை பிடிக்கணும், முதல் முயற்சியிலேயே முதல் தேர்தலிலேயே நம்ம முதலமைச்சராக ஆகணும் அப்படிங்கிற ஒரு கனவோட மிகப்பெரிய ஒரு லட்சியத்தோட களத்தில் இறங்கக்கூடிய விஜய் அவர்கள் எந்த எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கும் போவதற்கு தயங்க மாட்டார். ஏன்னா இறங்கிட்டோம், ஒரு கை பார்த்துடலாம், எவ்வளோ செலவானாலும் பரவாயில்லப்பா அப்படின்ற மாதிரி என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம், ஒரு கை பார்த்தலாம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய களத்தில் இறங்கி இருக்கிறாரு. மிகப்பெரிய அளவில் அரசியல் வட்டத்துக்குள்ள அரசியல் ஜாம்பவான்கள் அவருடைய பின்புலத்தோட பல ஆதரவோட பல சினிமா பிரபலங்களுடைய ஆதரவோட தான் விஜய் அவர்கள் பில பல பேக்ரவுண்ட் சப்போர்ட்டோட தான் விஜய் அவர்கள் களத்தில் இறங்கியிருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு தகவல் வருது. கிட்டத்தட்ட விஜய் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தையும் மிகப்பெரிய ஒரு இது போன்ற ஒரு தேர்தல் இது வரைக்கும் நடந்ததே கிடையாது, அப்படி ஒரு மாற்றத்தை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். விஜய் அவர்களுக்கு மக்கள் மத்தியிலும் தொண்டர்கள் மத்தியிலும் விஜய் அவருடைய ரசிகர் மத்தியிலும் எந்த அளவுக்கு விஜயனுடைய விஜய்க்கு ஆதரவு இருக்கிறது, அதே போல அஜித் அவர்கள் விஜய்க்கு ஆதரவு கொடுப்பாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பல முதலமைச்சர் வேட்பாளர்கள் களத்தில் இருக்க போறாங்க. திமுக, அதிமுக, நாம் தமிழர் கட்சி, தமிழக வெற்றி கழகம் இப்படின்னு பல முனையில வந்து முதலமைச்சர் வேட்பாளராக களத்தில் இறங்குவாங்க. யார் அடுத்த முதல் முதலமைச்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஜெயித்து யார் முதலமைச்சராக போகிறார்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.